ஒரே வாரத்தில் அடுத்தடுத்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர் மாதத்துல முதல் வாரத்திலேயே இரண்டு தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி நல்ல மழை பொழிவு தமிழ்நாட்டிலும் பதிவாகும். அதே மாதிரி மற்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. ஆகவே இனி வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். ஆனால் இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தான் இருக்க போகுது. அடுத்த மாதத்துல இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க போகுது. இந்த வருஷமும் வடகிழக்கு பருவமழையில நிறைய புயல்கள் நம்ம எதிர்பார்க்க போறோம். ஆஹ் நமக்கு வந்து அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் உருவான ஒரு புயலையும் பார்த்தோம். அதே மாதிரி தென்சீன கடல் பகுதிகளில் உருவான ஒரு புயல், மிகப்பெரிய புயல். இரண்டு புயலும் ஆஹ் சாதாரணமான ஒரு புயல்கள் கிடையாது. ஏன்னா ஒரு புயல் வந்து இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல, இன்னொரு புயல் வந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்துல. அப்போ ரெண்டு புயலுமே மிக ஒரு வலுவான புயல்களாக உருவானது. உலகமே உற்று நோக்கியதை பார்த்தோம். நீங்க அந்த வானிலை அறிக்கை கேட்கலன்னா இப்போ முன்பதாக நம்ம வானிலை அறிக்கை கொடுத்திருப்போம், போய் கேளுங்க. ரெண்டு புயல் பத்தி நம்ம பேசியிருந்தோம். ஏன் அந்த புயல் பத்தி சொன்னோம் அப்படிங்கிற தகவல் எல்லாமே அதுல இருக்கு, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சரி, இன்றைய நாளுக்கான வானிலை அறிக்கை எப்படி இருக்க போது, வரும் நாட்கள்ல கனமழை தீவிரமா இருக்குமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க மறக்காம எல்லாரும் ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தமிழகத்தில் பதிவாக போகுது. இரவு நேரத்திலும் பலத்த மழையானது கொட்டி தீர்க்கும். ஆகவே இந்த இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை வாய்ப்பாகவே இனி வரும் நாட்கள்ல அதிகமாக எதிர்பார்க்கிறோம். சரி, வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நகரக்கூடிய திசையானது வடமேற்கு திசையாக பார்க்கப்படுது. அப்போ வடமேற்கு திசை என்று சொல்லும்போது ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் இது போன்ற மாநிலங்கள்ல நம்ம கடுமையான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஏற்கனவே அதிகமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. வட இந்திய பகுதிகளில் நிறைய மாநிலங்கள், மத்திய பிரதேஷ், உத்தரகண்ட் உள்ளிட்ட நிறைய இடங்களிலும் மழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. சாதாரண ஒரு கனமழை, மிக கனமழை இல்லை, அங்கெல்லாம் அதி கனமழையானது நிறைய இடங்கள்ல தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை தீவிரம் அங்கே அதிகம், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதே போல தமிழ்நாட்டிலும் அடுத்து எப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தமிழகத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் நவம்பர் மாதம் நம்ம சிக்க போகிறோம். ஏன்னா நமக்கு நிறைய புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகி மிரட்ட போகுது.
வெறும் வட தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் தமிழ்நாட்டிற்கும் இந்த வருஷம் புயல் வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து டெல்டா மாவட்டத்துல கஜா புயல் ஒரு முறை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டத்துல தானே புயல் ஒன்று கரையை கடந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒக்கி புயல் போன்ற புயல் சின்னங்கள் கரையை கடந்தது. அதே மாதிரி சென்னையில வர்தா, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நிறைய புயல்கள் பொறுத்தவரை வலுவான புயல்களாக இதெல்லாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல கரையை கடந்த வலுவான புயல்களாக இதெல்லாம் பார்க்கப்படுது. ஏன்னா தானே மட்டுமே நூத்தி நாற்பது கிலோமீட்டரு, வர்தா புயல் பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது வரைக்கும் சில சமயங்களில் வீசியது. கஜா புயலும் கிட்டத்தட்ட அதே தான், நூத்தி நாற்பது முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரையும். ஒக்கி புயலும் ஒரு மோசமான ஒரு புயலாக தான் நம்ம பார்த்தோம். இந்த வருஷம் அதே மாதிரி ஒரு புயல் சின்னம் ஒரு வலுவான புயலாக தமிழகத்திற்கு எதிர்பார்க்கப்படுது. இது வரைக்கும் வந்ததெல்லாம் நமக்கு வெறும் தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் வேகம், அப்புறம் கரையை நெருங்கும் பொழுது அதோடைய வேகத்தன்மை குறைந்து போயிடும். இப்படிதான் நமக்கு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருக்கு. இந்த வருஷம் நம்ம வசமா சிக்கி இருக்கிறோம். ஏன்னா கடல் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்றே உயர்ந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் எந்த இடத்துல புயல் எங்கே உருவானாலும் அது குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல நிறைய இடங்கள்ல காற்று வீசினதை பார்த்தோம். அதே போலதான் வடகிழக்கு பருவமழையிலும் நமக்கு வந்து அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். அதுல நவம்பர் மாதத்துல இரண்டு முக்கிய புயல் சின்னங்கள், நவம்பர்ல ஒண்ணு, டிசம்பர்ல ஒன்று, இரண்டு முக்கிய புயல் சின்னங்கள். ஒன்று வட தமிழ்நாட்டிற்கும் இன்னொன்று தென் தமிழ்நாட்டிற்கும் ஆஹ் அந்த புயல் சின்னங்கள் எல்லாம் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இப்பவே முன்னெச்சரிக்கையா தயார்படுத்தி கொள்ளுங்க. கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இதெல்லாம் கடலோர பகுதிகள், தமிழ்நாட்டினுடைய கடலொட்டிய பகுதிகள். இங்கெல்லாம் இப்பொழுதே நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏன்னா மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா நமக்கு அறிவித்தபடி வெள்ளப்பெருக்கு கடலோர பகுதிகளில் உறுதியாகி இருக்கிறது. சரி, இந்த செப்டம்பர் மாதத்துல மழை பொழிவெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம கண்டிப்பா சொல்லிடுறோம். தமிழகத்தின் வானிலை பொறுத்தவரை பகல் நேரங்களில் கணிசமாக வெயிலின் தாக்கமும் இரவில் கனமழையுமாக பதிவாக போகுது. பகல் நேரங்கள் பொறுத்தவரை வெயிலுடைய தாக்கம் கணிசமாக காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா அதிகரிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. ஆகவே ஒரு தொடர் கனமழையானது தமிழ்நாடு முழுவதும் எல்லா பகுதிகளுமே நம்ம எதிர்பார்க்கிறோம். மழை இதுவரை சரிவர பெய்யாத இடங்களிலும் பலத்த மழை பொழிவு கண்டிப்பா கொட்டி தீர்க்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நீங்க எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் இரவு நேரம்ல மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. இரவு நேரங்கள்ல நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமடையும். ஆகஸ்ட் மாதத்தை விட செப்டம்பர் மாதத்துல அதிக மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் இரவு நேரங்களில் பரவலாக நமக்கு கனமழை பொறுத்தவரை சற்றே மிரட்டுவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, ஒரு தொடர் கனமழையானது பெரும்பாலான பகுதிகள் எதிர்பாருங்க. இடைவிடாத மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழை பெய்தாலும் சில இடங்களில் கனமழை பொறுத்தவரை சற்றே வெளுத்து வாங்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். உள் மாவட்டங்கள் பற்றி இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை பகுதியாகவே பதிவாக வாய்ப்பு. சில இடத்தில் மிதமான மழை, சில இடத்தில் கனமழையாக இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு அல்லது நள்ளிரவில் பகுதியாக நமக்கு மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்கும். மிதமானதிலிருந்து கனமழையானது தொடர்ந்து எதிர்பாருங்க. ஏற்கனவே நமக்கு பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு ஒரு சில மாவட்டங்களை கொட்டி தீர்த்திருக்கு. இனி வரும் நாட்களிலும் அது போன்ற மழை பொழிவுகள் தொடர்ந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாக வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். மிக கனமழை வந்து விரைவில் தீவிரமாக இருக்கும். தற்போதைக்கு கனமழை மட்டும் எதிர்பார்க்கிறோம். சீக்கிரத்தில் இந்த மிக கனமழைக்கான தேதிகள் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா பலத்த காற்று, இடி, மின்னல், மழை எல்லாமே இருக்க போகுது. செப்டம்பர் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னது தான், அதிக வெயிலும் இருக்கும், அதே மாதிரி அதிக மழையும் இருக்கும். அதனால் வெயில் பொறுத்தவரை நமக்கு மே மாதம் போலவே இருக்கும். நமக்கு வெயில்லாம் வரும்போது கொஞ்சம் ரொம்பவே கடினமாக தான் இருக்கும் அதை எதிர்கொள்றதுக்கு. ஆனால் மழைன்னு வரும்போது நவம்பர் மாதம் போலவே நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்புகள் இந்த செப்டம்பரிலும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களை, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.